அனைவருக்கும் என் இனிய மகிழ்வான வணக்கங்கள். இன்றைய செய்தித்தாள் தினத்தந்தி வாசித்து மகிழ்கிறார் ர. வீரபாண்டி. வீடியோ எடுத்து உதவுகிறார் ர. புனித செல்வி. வாங்க கேட்டு மகிழலாம், குழந்தைகளை உற்சாகப்படுத்தலாம்.
என் பேர் புனித செல்வி. நான் வந்து வீரபாண்டி படித்ததை நான் தான் வீடியோ எடுத்தேன். செய்தித்தாள் படிக்கிறதுக்கு எங்கள் ரெண்டு பேருக்கும் பிடிக்கும். இசை கச்சேரி, கடற்கரை.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா. வீரபாண்டி. நான் மூன்றாம் வகுப்பு தான் படிக்கிறேன். மூணாவதுலேருந்து நாலாவது போகிறேன். நான் தினத்தந்தி செய்தித்தாள் படிக்கப் போகிறேன். கிழக்கு ஐரோப்பா நாடான குரோசியாவில் உள்ளது சாதர் கடற்கரை. இங்கேதான் ஆட்ரியாடிக் கடலின் அலைகள் இசையமைக்கின்றன. நிக்கோலோ பேசி என்னும் கட்டிட வடிவமைப்பாளர் கடல் அலைகள் மூலம் இசை சுவர்களை உருவாக்க திட்டமிட்டனர். அதன் வேலையாக சாதர் கடற்கரையில் மார்பிள் கற்கள் 230 அடி நீளத்துக்கு படி கட்டி அமைத்தனர். அதன் கீழ் போட்டதால் கான்கிரீட் அடுக்கில் 35 பைப்புகள் பதித்தனர். அந்த பைப்புகள் காற்றும் கடல் நீரும் இணைந்து நடனமாடி மறுபுறம் இருக்கும் துளைகள் வழியாக இசை எழுப்புகின்றன. ஒவ்வொரு பைப்பும் ஒவ்வொரு சுவர்களை எழுத்தும் ஏற்ற வாறு வடிவமைத்துள்ளது. எப்படி கடல் அலைகள் இசைக்கும் இசையை கேட்க அங்கு வரும் மக்கள் மெய் சிலிர்த்து நிற்கிறார்கள். மேலும் சூரியன் ஒளியை பகல் நேரத்தில் உள்ளிட்ட இரவு நேரம் வண்ணங்களாக ஒளியாக உமிழும் விரிப்பது படுக்கும் அடுத்து இருக்கும் மேடையில் விரித்தனர். அந்த இசையும் ஒளியும் சூரியனுக்கு வணக்கம் சொல்லுது என்கிறார்கள் குரோவேசியா மக்கள். மகிழ்வோம், நன்றி.